Friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து பாலிட்டியில் மூணாவது டாபிக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசுகள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்திய அரசியலமைப்பு பார்த்தாச்சு, ஒன்றிய அரசு வந்து பார்த்தாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து மாநில அரசு பற்றி பார்க்க போகிறோம். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. நம்ம 10th ஸ்டாண்டர்டில் இந்த லெசன்ஸ் எல்லாமே வந்து கவர் ஆகுது. ஸோ 10th standard புக்கில் இருந்தால் ஒவ்வொரு லெசன்ஸாக பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டு லெசன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ ரெண்டு லெசன் இந்திய அரசியலமைப்பு, ஒன்றிய அரசு. இன்றைக்கி மூணாவது லெசனான மாநில அரசு தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? வீடியோ பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேங்களா? வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. கொஷின்ஸ் பார்க்கலாம். மாநில அரசு மத்திய மாநில அரசுகளுக்கான ஒரு சீரான நிர்வாக அமைப்பினை ஏற்படுத்த எது வந்து வழிவகுக்கிறது? ஆன்சர் அரசியலமைப்பு. மத்திய மாநில அரசுகளுக்கான ஒரு சீரான நிர்வாக அமைப்பினை ஏற்படுத்த வழிவகுப்பது எது? ஆன்சர் அரசியலமைப்பு. ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து வழங்க அரசியலமைப்பு ஏற்கப்பட்ட நாள் எது? ஆன்சர் 1957ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி வந்து இயற்றப்பட்டது. ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து வழங்கும் அரசியலமைப்பு சட்டம் அளிக்கப்பட்ட நாள் வந்து 1957ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி. சிறப்பு அந்தஸ்து நடைமுறைப்படுத்திய நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1957 நவம்பர் 26. சட்டம் இயற்றது நவம்பர் 17, செயல்படுத்தப்பட்ட நாள் வந்து நவம்பர் 26. ஜம்மு காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்தை நீக்கிய ஆண்டு எது? ஆன்சர் 2019ஆம் ஆண்டு. அரசியல் அமைப்பில் எந்த சட்டப்பிரிவு அனைத்து மாநிலங்களுக்கான சீரான அமைப்பினை பற்றி குறிப்பிடுகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 152லிருந்து 237 வரைக்கும் வந்து சொல்லுது. அரசியல் அமைப்பில் எந்த சட்டப்பிரிவு அனைத்து மாநிலங்களுக்கான சீரான அமைப்பினை பற்றி வந்து குறிப்பிடுகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 152லிருந்து 237 வரைக்கும். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு பகுதி 6இல் அடங்கியுள்ளது. மாநில நிர்வாகத்தின் அரசியலமைப்பு தலைவர் யார்? ஆன்சர் ஆளுநர். மாநில நிர்வாகத்தின் அரசியலமைப்பு தலைவர் யார்? ஆன்சர் ஆளுநர். மாநில நிர்வாகம் யாருடைய பெயரில் வந்து செயல்படுகிறது? ஆன்சர் ஆளுநர் பெயரில். மாநில நிர்வாகம் யாருடைய பெயரில் வந்து செயல்படுகிறது? ஆன்சர் ஆளுநர். அரசியலமைப்பில் எந்த சட்டப்பிரிவு மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறுகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 154. அரசியலமைப்பில் எந்த சட்டப்பிரிவு மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறுகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 154.
மாநில ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? ஆன்சர் குடியரசுத் தலைவரால். மாநில ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? ஆன்சர் குடியரசுத் தலைவர். மாநில ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். ஆனால் குடியரசுத் தலைவர் விருப்பத்தின் பேரில் அவரது பதவிக்காலம் நீட்டிக்கப்படலாம். ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். ஆனால் குடியரசுத் தலைவருடைய விருப்பத்திற்கிணங்க அவருடைய பதவி ஆண்டுகள் நீட்டிக்கப்படலாம். பொதுவாக ஆளுநர் தனது சொந்த மாநிலத்தில் நியமிக்கப்பட மாட்டார். ஆளுநர் அவருடைய சொந்த மாநிலத்தில் நியமிக்கப்பட மாட்டாங்க. குடியரசுத் தலைவரால் ஒரு மாநிலத்திலிருந்து வேறொரு மாநிலத்திற்கு ஆளுநர்கள் மாற்றப்படலாம். குடியரசுத் தலைவருக்கு தனது பணித்துறப்பு கடிதத்தை கொடுப்பதன் மூலம் ஆளுநர் எந்த நேரத்திலும் பதவி விலகலாம். மாநில சட்டமன்றமோ அல்லது உயர்நீதிமன்றமோ ஆளுநரின் பணி நீக்கத்தில் பங்கு பெற முடியாது. ஒருவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் ஆளுநராக நியமிக்கப்படலாம். ஆளுநராக நியமிக்கப்படும் போது ஒருவரை மத்திய அரசு மாநில அரசுடன் கலந்தாலோசித்து அவரது பெயரை முன்மொழிய வேண்டும். ஓகேங்களா? ஸோ குடியரசுத் தலைவருக்கு தான் மாநில ஆளுநரை என்ன அவருடைய செயல்பாடுகளில் மாற்றம் செய்வதற்கான அதிகாரம் உண்டு. ஒரு மாநிலத்திற்கு வேறொரு மாநிலத்திற்கு மாற்றலாம். அதே மாதிரி குடியரசுத் தலைவரிடம் ஆளுநர் அவருடைய பணித்துறப்பு கடிதத்தை கொடுப்பதன் மூலம் எந்த நேரத்திலுமே பதவி விலகலாம். மாநில சட்டமன்றமோ அல்லது உயர்நீதிமன்றமோ ஆளுநரின் பணி நீக்கத்தில் பங்கு பெற முடியாது. குடியரசுத் தலைவருக்கு மட்டுமே பங்குண்டு. ஒருவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் ஆளுநராக நியமிக்கப்படலாம். ஆளுநராக நியமிக்கப்படும் ஒருவரை மத்திய அரசு மாநில அரசுடன் கலந்தாலோசித்து அவரது பெயரை முன்மொழிய வேண்டும். அரசியலமைப்பு எந்த சட்டப்பிரிவின்படி ஒருவர் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்படும் பொழுது குடியரசுத் தலைவர் ஓர் ஆணையின் மூலம் ஆளுநரினுடைய ஊதியம் மற்றும் படிகளை சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் பகிர்ந்து வழங்க தீர்மானிக்கலாம்? ஆன்சர் சட்டப்பிரிவு 158(3)(a) படி. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு ஆளுநர் பதவிக்கு தேவையான தகுதிகளை கூறுகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 157லிருந்து 158 வரைக்கும். மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழு சர்க்காரியா குழு. மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை குறித்து ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு சர்க்காரியா குழு. ஆளுநர் பதவிக்கு எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? ஆன்சர் 35 வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். ஆளுநர் எந்த சட்டப்பிரிவின்படி முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவையின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலின்படி சில நிகழ்வுகள் தவிர மற்ற அதிகாரங்களை செயல்படுத்துகிறார்? ஆன்சர் சட்டப்பிரிவு 163இன் படி. எந்த சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பெறும் கட்சியின் தலைவரை முதலமைச்சராக நியமனம் செய்பவர் யார்? ஆன்சர் ஆளுநர்.
முதலமைச்சரை நியமனம் செய்பவர் ஆளுநர். ஆளுநரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். முதலமைச்சரின் பரிந்துரையின் பேரில் அமைச்சரவையின் மற்ற உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் ஆளுநர். மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் ஆளுநர். மாநில தலைமை தேர்தல் அதிகாரியை நியமனம் செய்து அவரது பணிக்காலம், பணியின் தன்மையை தீர்மானிப்பவர் ஆளுநர். மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் ஆளுநர். துணைவேந்தர்களையும் ஆளுநர் நியமனம் செய்கிறார். குடியரசுத் தலைவரினுடைய அவசர நிலை பிரகடனம் செய்யப்படும் பொழுது குடியரசுத் தலைவரின் பெயரில் யார் மாநிலத்தை நேரடியாக ஆட்சி செய்கிறார்? ஆன்சர் ஆளுநர். மாநில சட்டமன்றத்தை கூட்டவும் கலைக்கவும் அதிகாரம் படைத்தவர் ஆளுநர். மாநில சட்டமன்றத்தை கூட்டவும் கலைக்கவும் அதிகாரம் படைத்தவர் ஆளுநர். தேர்தல் முடிந்து சட்டசபை அமைத்த முதல் கூட்டத்தொடரிலும் மற்றும் ஒவ்வொரு ஆண்டும் முதல் கூட்டத்தொடரிலும் உரையாற்றுபவர் ஆளுநர். நிலுவையில் உள்ள மசோதா குறித்து சட்டமன்ற அவைகளுக்கு யார் செய்தி அனுப்பலாம்? ஆன்சர் ஆளுநர். சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பணியிடம் காலியாக இருக்கும் பொழுது சட்டமன்றத்தை தலைமை ஏற்று நடத்த எந்த சட்டமன்ற உறுப்பினரை வேண்டுமானாலும் யார் நியமனம் செய்யலாம்? ஆன்சர் ஆளுநர். மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாவும் யார் கையொப்பமிட்ட பின்னே சட்டமாகும்? ஆன்சர் ஆளுநர் கையொப்பமிட்ட பின்னே. ஆங்கிலோ இந்தியன் வகுப்பினரிலிருந்து ஒரு வகுப்பினரை மாநில சட்டமன்றத்திற்கு நியமனம் செய்பவர் யார்? ஆன்சர் ஆளுநர். மாநில சட்டமன்றம் நடைபெறாத பொழுது ஆளுநர் அவசர சட்டம் பிறப்பிக்கலாம் என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் 213வது பிரிவு. அந்த அவசர சட்டம் 6 மாதத்திற்குள் மாநில சட்டமன்றத்தால் அங்கீகரிக்க வேண்டும். அவசர சட்டத்தை எந்த நேரத்திலும் ஆளுநர் திரும்ப பெறலாம். மாநிலத்தின் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினை தயார் செய்து சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்யும் கடமையை அரசியலமைப்பு யாருக்கு வழங்குகிறது? ஆன்சர் ஆளுநருக்கு. தேவைப்பட்டால் ஆளுநர் துணை வரவு செலவு திட்டத்தையும் அறிமுகம் செய்யலாம். யார் அனுமதியுடன் தான் பண மசோதாவை சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியும்? ஆன்சர் ஆளுநர் அனுமதியுடன். அரசின் எதிர்பாரா செலவினங்களுக்காக எந்த அவசர நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்ய முடியும்? ஆன்சர் ஆளுநர் அவசர நிதியிலிருந்து. ஆளுநர் பஞ்சாயத்துக்கள் மற்றும் நகராட்சிகளின் நிதி நிலையை ஆய்வு செய்ய எத்தனை ஆண்டிற்கு ஒரு முறை நிதி ஆணையம் ஒன்றை அமைக்கிறார்? ஆன்சர் 5 ஆண்டுக்கு ஒரு முறை. மாநில அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் ஆளுநர். உயர் நீதிமன்றத்தின் ஆலோசனையின் பேரில் மாவட்ட நீதிபதிகளின் நியமனம் மற்றும் பதவி உயர்வு போன்ற பணிகளை மேற்கொள்பவர் ஆளுநர். உயர் நீதிமன்றத்தின் ஆலோசனையின் பேரில் மாவட்ட நீதிபதிகளின் நியமனம் மற்றும் பதவி உயர்வு போன்ற பணிகளை ஆளுநர் மேற்கொள்கிறாரு. யாருடைய ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்கிறார்? ஆன்சர் ஆளுநரின் ஆலோசனையின் பெயரில்.
குற்றவாளிகளின் கருணை மனு அடிப்படையில் குற்றவாளிகளை மன்னிக்கலாம் அல்லது தண்டனையை குறைக்கலாம் அல்லது நிறுத்தி வைக்க யாருக்கு அதிகாரம் உள்ளது? ஆன்சர் ஆளுநருக்கு. மரண தண்டனையை பெற்ற குற்றவாளிகளை தவிர மற்ற குற்றவாளிகளுக்கு இந்த தண்டனையை குறைக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கு. மாநில அரசு அரசியலமைப்பு விதிகளுக்கு ஏற்ப செயல்படவில்லை என்று மாநில அரசை கலைக்க குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்யும் சட்டப்பிரிவு எது? 356வது சட்டப்பிரிவு. குடியரசுத் தலைவரின் பிரதிநிதியாக மாநிலத்தை நிர்வாகம் செய்பவர் யார்? ஆன்சர் ஆளுநர். எந்த சட்டப்பிரிவு ஆளுநருக்கு சிறப்புரிமைகளை வழங்குகிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 361ல 1. மாநிலத்தினுடைய பெயரளவு தலைவர் ஆளுநர். மாநிலத்தின் உண்மையான தலைவர் முதலமைச்சர். ஆளுநர் மாநிலத்தின் அரசின் தலைவர், முதலமைச்சர் அரசாங்கத்தின் தலைவராவார். முதலமைச்சரினுடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள். சட்டமன்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரவு எவ்வளவு காலத்திற்கு தொடர்கிறோ அதுவரை முதலமைச்சராக நீடிக்கலாம். சட்டமன்றத்தின் எப்பொழுது அவர் பெரும்பான்மையை இழக்கிறாரோ அப்பொழுது தனது பதவியை ராஜினாமா செய்கிறார் முதலமைச்சர். சட்டமன்ற கூட்டத்தொடரை துவக்கி வைக்கவும் ஒத்திவைக்கவும் ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குபவர் முதலமைச்சர். தமிழகத்தில் சுதந்திரத்தின் போது முதலமைச்சராக இருந்தவர் யார்? ஆன்சர் OP Ramasamy. 1947லிருந்து 49 வரைக்கும் 2 வருடங்கள் முதலமைச்சராக இருந்திருக்காரு. சுதந்திரத்திற்கு பிறகு நடைபெற்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சரானவர் ராஜகோபாலாச்சாரி. 1952லேருந்து 54 வரைக்கும் முதலமைச்சராக இருந்திருக்காரு. முதலமைச்சர் பரிந்துரையின் பேரில் ஆளுநர் அமைச்சர்களை நியமனம் செய்கிறார். அமைச்சர்களுக்கு துறைகளை ஒதுக்கீடு செய்தவர் முதலமைச்சர். அமைச்சரவை கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்துபவர் முதலமைச்சர். ஆளுநருக்கும் அமைச்சரவைக்கும் இடையே இணைப்பு பாலமாக செயல்படுபவர் முதலமைச்சர். ஆளுநருக்கு ஆலோசனைகள் வழங்க அமைச்சரவையை உருவாக்க வழிவகை செய்வது எந்த சட்டப்பிரிவு? ஆன்சர் சட்டப்பிரிவு 163. முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் பொழுது உதவி செய்யவும் ஆலோசனை வழங்கவும் ஏற்படுத்தப்பட்ட சட்டப்பிரிவு 163ல 1. ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை கூறும் சட்டப்பிரிவு 164ல 1. முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் 15 விழுக்காட்டை தாண்டக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு 164ல 1A. சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத ஒருவர் அமைச்சராக பதவியேற்றால் அவர் எத்தனை மாத காலத்திற்குள் உறுப்பினராக வேண்டும்? ஆன்சர் 6 மாத காலத்திற்குள். இந்தியாவில் ஈரவை கொண்ட சட்டமன்ற மாநிலங்கள் எங்கெங்க இருக்குன்னா பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. சட்ட மேலவை, சட்ட கீழவை என ஈரவை கொண்ட சட்டமன்றங்கள் பீகாரில், கர்நாடகாவில், மகாராஷ்டிராவில், உத்தரப்பிரதேசத்தில், ஆந்திர பிரதேசத்தில், தெலுங்கானாவில் இருக்குது. கீழவையானது மாநில மக்களின் பிரதிநிதிகளை கொண்டது. மேலவையானது ஆசிரியர்கள், பட்டதாரிகள் மற்றும் உள்ளாட்சி உறுப்பினர்கள் ஆகியோர்களை பிரதிநிதியாக கொண்டது. தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கையின்படி 234 உறுப்பினர்களின் எண்ணிக்கையின்படி எத்தனை அமைச்சர்கள் வரை இருக்கலாம்? ஆன்சர் 36 அமைச்சர்கள். 234ல் 15 விழுக்காடு அமைச்சர்கள் இருக்கலாம். சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகபட்சம் எவ்வளவாக இருக்க வேண்டும்? ஆன்சர் 500க்கு மிகாமல் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 60க்கு குறையாமல் இருத்தல் வேண்டும். சட்டமன்றத்தின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். இருப்பினும் 5 ஆண்டுகள் முடியும் முன்னரே சட்டமன்றம் கலைக்கப்படலாம். சட்டமேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை அம்மாநில சட்டமன்ற கீழவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் 3ல் 1 பங்குக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஆனால் மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை 40க்கும் குறையாமல் இருக்க வேண்டும். சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தின் மூலம் எத்தனை நாட்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகு சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யலாம்? ஆன்சர் 14 நாட்கள். இந்தியாவின் 28 மாநிலங்களில் எத்தனை மாநிலங்களுக்கு சட்ட மேலவை உள்ளது? ஆன்சர் 6 மாநிலங்களுக்கு. மாநிலங்களின் சட்டமேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். ஒருவர் சட்டமேலவை உறுப்பினராவதற்குரிய எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? ஆன்சர் 30 வயது. சட்ட மேலவைக்கான தேர்தல். 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்புகளால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. 12ல் 1 பங்கு உறுப்பினர் பட்டதாரி ஆசிரியர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. 12ல் 1 பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரிகளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். 6ல் 1 பங்கு உறுப்பினர்கள் கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை மற்றும் கூட்டுறவு இயக்கம் இவற்றில் சிறந்து விளங்குபவர்களை ஆளுநர் நேரடியாக நியமனம் செய்யலாம். தமிழகத்தில் சட்டமன்ற மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு 1986. சட்டமேலவை உருவாக்கம் நீக்கம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு 169வது சட்டப்பிரிவு. சட்டமன்றத்தின் கீழவையின் அனுமதியின்றி டேஸ் விதிக்க முடியாது. ஆன்சர் புதிய வரிகளை. இந்தியாவில் முதல் முதலில் உயர்நீதிமன்றம் கல்கத்தா, பம்பாய் மற்றும் சென்னையில் உருவான ஆண்டு 1862. 2 மற்றும் 2ற்கும் மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கென்று ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை நிறுவ நாடாளுமன்றத்திற்கு அங்கீகாரம் வழங்கிட வேண்டும் என சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு 1956. இந்தியாவில் முதல் முதல் உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்டது கல்கத்தால. பஞ்சாப், ஹரியானா மற்றும் யூனியன் பிரதேசமான சண்டிகர் ஆகிய பகுதிகளுக்கு எந்த மாநிலத்தின் உயர்நீதிமன்றம் பொது நீதிமன்றமாக உள்ளது? ஆன்சர் சண்டிகர்ல. எந்த நீதிமன்றம் 4 வடகிழக்கு மாநிலங்களுக்கு, அதாவது அசாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம் ஆகியவற்றின் ஒரே நீதிமன்றமாக செயல்படுகிறது?
கவுகாத்தி உயர்நீதிமன்றம். இதன் கிளைகள் வந்து இட்டாநகர், கொஹிமா, ஐஸ்வால் ஆகிய இடங்களில் வந்து இருக்கு. எந்த ஒரே ஒரு யூனியன் பிரதேசத்திற்கு மட்டும் தனியாக உயர்நீதிமன்றம் உள்ளது? ஆன்சர் டெல்லி. இந்தியாவில் தற்போது வரை எத்தனை உயர்நீதிமன்றம் இருக்கிறது? ஆன்சர் 25. எந்த நீதிமன்றங்கள் தங்களுக்கான நீதி வரையறை அதிகாரங்களுடன் மேல்முறையீட்டு வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரங்களை பெற்றுள்ளன? ஆன்சர் சென்னை, மும்பை, கொல்கத்தா. விக்டோரியா மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதத்தின் மூலம் சென்னை, மும்பை, கொல்கத்தா ஆகிய மாகாணங்களில் உயர்நீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1862 ஜூன் 26ஆம் தேதி. உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதிமன்றம் உள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். மாகாண நீதிமன்றங்கள் மற்றும் தன் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்கள் தொகைக்கு மேற்பட்ட குற்றவியல் வழக்குகளை தனக்கே உரிய நீதி வரையறை பயன்படுத்தி மாகாண நீதிபதிகளை விசாரிக்க முடியும். ஆன்சர் ரூபாய் 2000க்கும் மேற்பட்ட தொகை. அடிப்படை உரிமைகளுக்காக மட்டுமின்றி மற்ற நோக்கங்களுக்காகவும் பேராணையை வெளியிடும் அதிகாரங்களை உயர்நீதிமன்றங்களுக்கு வழங்கிய சட்டப்பிரிவு 226. நீதி புனராய்வு என்பது மத்திய மாநில அரசுகள் மற்றும் சட்டங்கள் அரசியலமைப்பிற்கு உட்பட்டதா அல்லது முரண்பட்டதா என்பதை ஆராய உயர்நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்ட ஒரு அதிகாரமாகும். 1976ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் உயர்நீதிமன்ற நீதி புனராய்வு அதிகாரத்தை வந்து குறைத்தது. 1977ஆம் ஆண்டு 43 வயது சட்ட திருத்தம் மீண்டும் உயர்நீதிமன்றத்திற்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வந்து வழங்கியது. எத்தனையாவது சட்ட திருத்தம் மீண்டும் உயர்நீதிமன்றத்திற்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வந்து வழங்கியதுன்னா 43வது சட்ட திருத்தம். எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னா 1977ஆம் ஆண்டு வந்து கொண்டு வரப்பட்டது. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து மாநில அரசு பாடத்தில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். நான் பார்க்குறது எல்லாமே 10th standard லெசன்ஸாக வந்து பார்த்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட் லெவல்ஸில் இருக்க நம்ம கொஸ்டின்ஸும் தொடர்ந்து கொடுப்போம். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு வந்து லைக் கொடுக்க வந்து மறக்காதீங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்க. Thank you.